வாழ்க வளமுடன். இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ. எத்தனை வயதிலும் சாதிக்க முடியும். அப்படி சாதித்த ஒரு 79 வயது பெண்மணியை நாம் பார்க்க போகிறோம். 79 வயசுல சாதிச்சவங்க இன்னும் இப்போ வயது வந்து 90 ஆக போகிறது, 89 வயது. ஆனால் இன்னும் அவர்கள் பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறார். ஆச்சரியமா இருக்குல்ல? எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா வீடியோக்குள்ள வாங்க. மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் அரிப்பட்டா அப்படின்ற ஒரு கிராமத்தில், அரிப்பட்டா இந்த கிராமத்தில் அந்த ஒரு தாயார் அம்மையார், அவங்க பேரு வீரம்மா, வீரம்மா பாட்டி. அவங்க இப்போ 89 வயசான், பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறாங்க. 89 வயசுல பஞ்சாயத்து தலைவராக இருந்து என்ன சாதிக்க போறாங்க? எப்படி சாதித்தாங்க தெரியுமா? பார்ப்போம். 79 வயதுல அவங்க பஞ்சாயத்து தலைவராக வர்றாங்க. ஆனா அவங்களுடைய முயற்சியை பாருங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடியே 69 வயசுல சுயேட்சையா அந்த ஊர்ல நிக்கிறாங்க பஞ்சாயத்து தலைவர் போஸ்டுக்கு. தோத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 தடவை தொடர்ந்து வர்றாங்க, தோத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா முயற்சியை விடலை. 79வது வயசுல மறுபடியும் போட்டி போடுறாங்க சுயேட்சையா. நல்லா பாத்துக்கிங்க, கட்சி பின்புலம் இல்லை, அவங்க பணக்காரவங்க இல்லை, பணம் இல்லை அவங்ககிட்ட. ஒரு விதவை தாயார் தான், ஒரு பெண்மணி, தனியா இருக்கிற ஒரு தாய், ஏழை தாய். ஆனா அந்த ஊருக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு வகையில் அவங்க முயற்சி பண்ணாங்க. அவர்கள் வந்தது நிமித்தமாய் பல்லுயிர் பூங்காவாக அந்த ஊர் எழுதப்பட்டது வரலாற்றில். புவியியல் சார்ந்த ஒரு இதை பிடித்திருக்கிறது. நம்ம புவிசார் சர்டிபிகேட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல அந்த ஊருக்கு கிடைத்திருக்கிறது. எப்படி? யாருனால? இந்த தாயார்னால. எத்தனை வயது? 79ல வந்தாங்க, முயற்சி பண்றாங்க. அந்த ஊர்ல ஒரு 7 வகையான குன்றுகள் இருக்கான். நல்ல விவசாயம் பண்றக்கூடிய நிலம் இருக்கு. 200 ஊற்றுகள் இருக்கான். அந்த ஊர் செழிப்பு மிக்க ஒரு இடம், கிராமம். ஆனா என்ன தெரியுமா, அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா குடிக்க கூட ஜனங்களுக்கு தண்ணி இல்லையா. ஆனா இந்த தாயார் தன்னுடைய அந்த வாக்கு கொடுப்பாங்கல்ல, அந்த என்ன சொல்றது, ப்ராமிஸ் பண்ணுவாங்கல்ல, நான் வந்து பஞ்சாயத்து தலைவராக வந்தால் இதெல்லாம் செய்வேன்னு. அப்படி வைக்கும்போது அவங்க முதல்ல வச்சது என்னன்னா, உங்களுக்கு நல்ல குடித்தண்ணி நான் தருவேன், அதுதான் ஃபர்ஸ்ட் வச்சாங்களாம். சாலையை சீரமைச்சு தரேன், நல்ல நல்ல வகையான லைட்டுக்கெல்லாம் நான் உங்களுக்கு போட்டு தரேன், தேவையான எல்லா உதவிகளையும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் வச்சாங்களாம். 2 முறை தோற்றாலும் நல்லா நினைச்சு பாருங்க, 69 வயசுல போட்டி போட்டிருக்காங்க, தோத்துருக்காங்க. திருப்பி 3வது முறை 79 வயசுல வர்றாங்க, ஜெயிக்கிறாங்க. இன்னும் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையில் அந்த தாயாரின் நிமித்தமாய் அந்த அரிப்பட்டா அந்த ஊருக்கே பெருமை. ஒரு வயதான பெண்மணியால். நமக்கு இன்னைக்கு 40 வயசு பெண்கள் வீட்டுல முடியலன்னு சொல்றோம். நடக்க முடியலை, வெளியே போக முடியலை, கடைக்கு போக முடியலை, பாத்திரம் தேய்க்க முடியலை, துணி துவைக்க முடியல, பிள்ளைங்களை கவனிக்க முடியலை, எல்லாமே நம்ம வாயில என்ன வருது? முடியலை முடியலை. இந்த பெண்மணி எப்படி முடிந்தது? முயற்சி. முயற்சி மாத்திரம் இல்லை, மனசுக்குள்ள என்னுடைய ஊர், இந்த ஊருக்காக நான் ஏதாவது செய்யணும், அந்த சமூக எண்ணம். ரெண்டாவது, அவங்ககிட்ட பண ஆசையெல்லாம் இல்லை, மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம். தோத்து போனாலும் தொடர்ந்து ஒரு வெறியோடு கூட நான் ஜனங்களுக்கு நன்மை செய்வேன்னு சொல்லி அவங்க தொடர்ந்து சுயேட்சையா நின்று போட்டி போட்டதுல ஜெயிச்சாங்க. கட்சிக்கு பின்னத்துல நின்று ஜெயிக்கிறது வேற, சுயேட்சையாய் ஒரு பாட்டி 3வது முறையாக ஜெயித்து, அடுத்தடுத்து ஜெயித்து அவர்கள் பஞ்சாயத்து தலைவராக இருந்தது மாத்திரமல்ல, குடிநீர் அமைத்து 9 வகையான குடிநீர் தொட்டி உண்மையில அமைச்சிருக்கிறாங்க. ஒரு 200-300 வீட்டுக்கு டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த ஊருக்கு நல்ல பாதை போட்டிருக்காங்க. இது எல்லாவற்றிலும் முக்கியமானது என்ன தெரியுமா? அந்த ஊர்ல அந்த இயற்கை, அந்த 9 குன்றுகள் இருக்கு இல்லையா, அந்த பெரிய பெரிய இடம், அதனால என்ன நீரூற்றுகள், இதனால எல்லாம் என்ன ஆகுமா, அந்த செழிப்பான இடம்னு சொல்லி பல்வகையான உயிரினங்கள் அங்க இருக்குமா. அதெல்லாம் யாரும் கண்டுக்கல. ஆனா இந்த அம்மா கவர்மெண்ட்டுக்கு எழுதி போட்டு அவருடைய ஊரை அந்த அந்த புவிசார் அந்த இதுக்கு கேட்கும்படியாய் பல்லுயிர் அந்த என்ன சொல்றது, பல்லுயிர் பூங்கா அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல அமைத்து அதை அதுக்கு முத்திரை வாங்கியிருக்கிறாங்க. ஒரு வயசான பாட்டி 79 வயசுல வந்து 89 வயசுல இன்னும் ஸ்ட்ராங்கா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பட்டம் வாங்குறாங்க. அவங்க பெருமையா அவங்களுக்கு வந்து இது அது என்ன சொல்றது, பதக்கம் கொடுக்குறாங்க, பாராட்டு பத்திரம் வாங்குறாங்க. இந்த வீடியோவில் கூட அந்த அம்மாவை போட்டோவோட நான் படத்தோட போட்டிருப்பேன் பாருங்க.
அப்போ உங்களால் சாதிக்க முடியாதா? வாலிபனே உன்னால் முடியாதா? வாலிப பெண் பிள்ளையே உன்னால் முடியாதா? பெண்களே உங்களால முடியாதா? வீட்டை நிர்வகிக்கிறதுக்கு நீங்க கஷ்டப்படுறீங்களே, ஒரு ஊரை நிர்வகிக்கிறாங்களே ஒரு தாய், ஊரை நிர்வகிக்கிறேன்னா சும்மா இல்லை, எல்லாவற்றையும் சீர்திருத்தி ஒரு கவர்மெண்ட்ல இருந்து வந்து அந்த ஊரை குறித்து பேசும்படியாய், விக்கிபீடியான்றதுல அந்த ஊரை குறித்து எழுதும்படியாய் ஒரு சாதாரண வயதான பாட்டி, படிப்பறிவு இல்லை, படிக்கல, முயற்சி, முயன்றால் எல்லாம் முடியும். முயற்சி தான், அதுக்கு வயசு ஒரு தடை இல்லை. எந்த வயதிலும் சாதிக்கலாம். இதற்கு வீரம்மா பாட்டி, அறியப்பட்ட வீரம்மா பாட்டி ஒரு சாட்சி. நீங்க அவங்கள நேரா பார்க்கணுன்னா கூட நீங்க மதுரை இல்லை, இப்போ நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. உண்மையில அவங்களோட பேசிட்டு வாங்க. இன்றைக்கு நாம் சாதிக்கும்படியாய் இப்போ இதை கேட்கும் போதே உங்க உள்ளத்துல நிச்சயமா ஒரு வைராக்கியம் வந்திருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். அதனால என்ன நீங்க சாதனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? முயற்சியில ஜெயிப்பீங்க. முயற்சி பண்ணுங்க, ஜெயிப்பீங்க. 70, 79 வயசு, 69ல ஆரம்பிச்சு பாட்டி 2 முறை தோத்தாலும் 79ல ஜெயிச்சு இன்னும் 10 வருஷமா இதுவரைக்கும் செய்யாதவங்க எத்தனையோ அரசியல்வாதிகள்லாம் அந்த இதுக்கு வந்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க பஞ்சாயத்து யூனியனா. ஆனா அவங்க சாதிக்காததை இந்த சுயேட்சையா இருந்த பாட்டி சாதிச்சு காட்டினாங்கல்ல, அது போல உங்களால முடியும் பெருமானவர்களே. சாதித்து காட்டுங்கள், சோதனையில் ஜெயித்து காட்டுங்கள். உங்களுக்குள்ள அந்த ஒரு வெறி வரட்டும், நான் ஜெயிப்பேன். இந்த பாட்டி உங்களுக்கு உதாரணமா இருக்கட்டும். சாட்சியா நில்லுங்க. God bless.